வணக்கம், நாங்கள் சர்வசக்தி rotavator கம்பெனிங்க. நீங்கள் எங்ககிட்ட ஒரு rotavator வாங்க விரும்பினா இதை முழுசாக கேளுங்க. நீங்கள் சர்வசக்தியில் ஒரு rotavator வாங்க விரும்பி எங்ககிட்ட கேட்கும்போது உங்கள்கிட்டருந்து எவ்வளோ விவரங்களை உள்வாங்கி உங்களுக்கு ஒரு மாடல் சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். நாங்கள் உங்கள்கிட்ட டிராக்டரோட ஹார்ஸ் பவர் என்ன, அது 2 வீல் டிரைவா 4 வீல் டிரைவா, என்ன கம்பெனி, அதனுடைய ரேட்டட் ஆர்பி என்ன, எந்த வருஷம் தயாரிக்கப்பட்டது, அந்த டிராக்டரோட மாடல் நம்பர் என்ன, பிடிஓ ஆர்பிஎம் என்ன, டயர் சைஸ் என்ன, டிராக்டர் புதுசாக பழசா, பழசுனா என்ன கண்டிஷனில் இருக்குது, கிளட்ஸு டைப் என்ன, டிராக்டரில் நீங்கள் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறீங்களா, டிராக்டரோட பிடிஓ ஹைட் என்ன, தேவைப்பட்டால் டேட்டா நாங்கள் இன்டர்நெட்டில் இருந்தும் எடுத்துக்குவோம். இவ்வளோ விவரங்களையும் உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் சேறு ஓட்ட போகிறீங்களா, புழுதி ஓட்ட போகிறீங்களா, எது அதிகமாக ஓட்டுவீங்க, உங்களுடைய மண்ணோட வகை என்ன, கருமண்ணா, செம்மண்ணா, வண்டல் மண்ணா, மண்ணோட பசத்தன்மை எப்படி இருக்குது, உங்கள் ஏரியா ஹில்ஸ் ஏரியாவா பிளைன் ஏரியாவா, வரப்பு உயரம் அதிகமாக இருக்குமா நார்மலாக இருக்குமா, நீங்களே ஓட்டுறீங்களா அல்லது டிரைவர் போட்டு ஓட்டுறீங்களா, வாடகைக்கு ஓட்டுறீங்களா அல்லது ஓன் யூஸ் மட்டும்தானா, கட்டி உடைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறீங்களா அல்லது விவசாய கழிவு தென்னை மட்டை, கிழங்கு குச்சி, பருத்தி, சணப்பை, ஆமணக்கு, பப்பாளி, வாழை, மக்காச்சோளம் இதெல்லாம் அறுவடைக்கு பின்பு இதை அழிக்கிறதுக்கு விரும்புகிறீங்களா, உங்கள் சாயில் ஹார்டு சாயிலா சாஃப்ட் சாயிலா, கற்கள் உள்ள நிலமா, கல் பூமிக்கு அடியில் இருக்குமா, இப்படிங்கிற விவரத்தெல்லாம் கேட்டுட்டு டிராக்டரில் ஃப்ரண்ட் வெயிட் இருக்குதா, அடிஷ்னலாக ஏதாவது பம்பர் வச்சுருக்குங்களா, இந்த மாதிரி விவரத்தெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சர்வசக்தியில் உங்களுக்கு rotavator இந்த மாடல் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறோங்க. இதனால் நீங்கள் தேவையான rotavator வாங்குறதுனால உங்களுக்கு விலை குறையுங்க, உங்கள் தேவையை கரெக்டாக பூர்த்தி செய்யுங்க. நீங்கள் கரெக்டான rotavator செலவு செலெக்ஷன் பண்ணுறதுனால டீசல் சிக்கனுங்க, மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும், வாங்குகிற விலை கம்மியாக இருக்கும், உங்களுடைய வருமானம் அதிகம் ஆகுங்க, நிம்மதியாக உழவு செய்யலாங்க. சர்வசக்தியில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இவ்வளோ டேட்டையில் உள்வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் rotavator recommend பண்ணுறோங்க. நாங்கள் சவுத் இந்தியா பூரா 8500 rotavator இதே மாதிரி நேரடியாக பேசி சஜஸ்ட் பண்ணியே கொடுத்துருக்குறோங்க. நீங்கள் சர்வசக்தியில் இவ்வளோ டீட்டெயிலும் நீங்கள் இன்புட்டாக கொடுத்து நீங்கள் சஜஷன் வாங்கி ஒரு rotavator வாங்கினீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குங்க. அதனால் சர்வசக்தி பரிந்துரைக்கிற அடிப்படையிலையும் உங்களுடைய ஆலோசனையும் சொல்லி நீங்கள் புதிய rotavator சர்வசக்தியில் வாங்கிக்கலாங்க.